வணக்கம். I B I news செய்திகள் வாசிப்பது மோனிஷா. இன்றைய செய்திகள். இந்திய யூனியன் முஸ்லிம்லீக் திருச்சி மாவட்ட இருபத்தொன்பதாவது வார்டு தலைவர் A முஹம்மதுஆரிஃப் அவர்களின் இல்லத்திருமண நிகழ்ச்சி. K M காதர்மொகிதீன் EX M P சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ராமநாதபுரம் மாவட்டம் இளையான்குடியில் உள்ள கண்மாயில் தவறி விழுந்த நபர் தேடும் பணி தீவிரம். விரிவான செய்திகள். இந்திய யூனியன் முஸ்லிம்லீக் திருச்சி மாவட்ட இருபத்தொன்பதாவது வார்டு தலைவர் A முஹம்மதுஆரிஃப் அவர்களின் இல்லத்திருமண நிகழ்ச்சி ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை திருச்சி பீமநகர் P S S மஹாலில் நடைபெற்றது. மாணவரணி மாநில தலைவர் A M H அன்சரலி இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். மாநில துணைச் செயலாளர் V M பாருக் மற்றும் திருச்சி மாவட்ட தலைவர் K M K ஹபிபுர்ரஹ்மான் ஆகியோர் மணமக்களை வாழ்த்தி உரையாற்றினர். இந்திய யூனியன் முஸ்லிம்லீக் தேசிய தலைவர் பேராசிரியர் K M காதர்மொகிதீன் EX M P சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிறைவு பேருரையாற்றி மணமக்களை வாழ்த்தி துஆ செய்தார். இதில் தாய்ச்சபை மாநில, மாவட்ட, மண்டல, வார்டு பொறுப்பாளர்கள், அரசியல் கட்சித் தலைவர்கள், ஜமாத்தார்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். பத்தொன்பது ஜனவரி இருபத்தைந்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று மணி அளவில் சாகுல் என்ற நபர் இராமநாதபுரம் மாவட்டம் இளையான்குடியில் உள்ள கண்மாயில் தவறி விழுந்துவிட்டார். அவரை தீயணைப்பு வீரர்கள் கண்மாய் முழுவதும் தேடி வருகின்றனர். இதுவரை கிடைக்கவில்லை. அவர் என்னானார், அவரது நிலை என்ன என்பது இதுவரை கேள்விக்குறியாக உள்ளது. பரபரப்புக்கு உள்ளாக்கிய இச்சம்பவம் ஊரையே சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. அவரது குடும்பத்தினர்களும் ஊர் மக்களும் கண்மாய் சுற்றி மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர்.
அப்படியே பாய், அப்படியே நேரா போங்க. அப்படியே கிராஸ் கிராஸ் வர அப்படியே நின்று போங்க, எல்லாம் சேர்ந்து போங்க, ஒரே இதா. போடா, வாஜி.